தூத்துக்குடியில் கரோனா உதவித்தொகையாக ரூபாய் 4000 வழங்கும் பணி கனிமொழி எம்பி துவக்கி வைத்தார். தமிழகத்தில் கரோனா ஊரடங்கு காலத்தில் பொதுமக்களுக்கு வாழ்வாதார உதவித்தொகையாக 4000 ரூபாய் வழங்கப்படும் என திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்திருந்தார். இந்நிலையில் தமிழகத்தின் முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் பொறுப்பேற்றதும் தேர்தல் வாக்குறுதியின்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கரோனா நிவாரண உதவியாக ரூபாய் 4000 வழங்க உத்தரவிடப்பட்டது. இதில் முதற்கட்டமாக ரூபாய் 2000 வழங்குவதற்கு நியாய விலைக் கடைகள் மூலமாக டோக்கன் வழங்கும் பணி கடந்த வாரங்களில் நடைபெற்று வந்தது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கரோனா நிவாரண உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி எட்டயபுரம் சாலையில் அமைந்துள்ள கூட்டுறவு பண்டக சாலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் கனிமொழி, தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மாவட்ட ஆட்சித்தலைவர் செந்தில்ராஜ், கூட்டுறவுத்துறை இணை பதிவாளர் ரவிச்சந்திரன் உட்பட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு கரோனா உதவித்தொகை ரூபாய் 2000 கனிமொழி எம்பி வழங்கி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கனிமொழி எம்பி பேசுகையில், ஊரடங்கு காலத்தில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 5000 நிவாரண உதவி வழங்க வேண்டும் என திமுக தலைவர் ஸ்டாலின் கடந்த ஆட்சியாளரிடம் வலியுறுத்தினார். ஆனால் கடந்த முறை ஆட்சியில் இருந்த அதிமுக அரசாங்கம் அதை கண்டுகொள்ளவில்லை. இந்நிலையில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதும் தேர்தல் வாக்குறுதியின்படி 4000 ரூபாய் உதவித்தொகை வழங்க தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டார். மேலும் தமிழகம் முழுவதும் நகர பேருந்துகளில் மகளிர் கட்டணமின்றி பயணிக்கவும், பால் விலையை குறைத்தும் கொள்முதல் விலையை அதிகரித்தும் முதலமைச்சர் உத்தரவிட்டார். ஆகவே மக்களுக்கு பயன்படுகிற திட்டங்களை செயல்படுத்தும் அரசாக திமுக அரசு அமைந்துள்ளது. மக்களின் நலனுக்காகவே ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனவே ஊரடங்கு விதிமுறைகளை பின்பற்றுவதற்கு மக்கள் அரசுடன் ஒத்துழைக்க வேண்டும். பொதுவெளியில் முகக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும். சமூக விலகலை கடைபிடிக்க வேண்டும் என்றார். இதைத் தொடர்ந்து அமைச்சர் கீதா ஜீவன் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளிக்கையில், தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவுப்படி தூத்துக்குடியில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு கரோனா உதவித்தொகை வழங்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் மொத்தம் 4.96 லட்சம் குடும்பங்களுக்கு அட்டைதாரர்களுக்கு 98.69 கோடி ரூபாய் அளவுக்கு கரோனா நிவாரண உதவித்தொகை வழங்கப்படுகிறது என்றார்.
தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வண்ணமாக அவர் பதவியேற்ற அன்றே பால் விலையை 3 ரூபா, ஒரு பாக்கெட் 3 ரூபா குறைத்தார். அதுபோல மகளிருக்காக நகர பேருந்தில் இலவச பயணம் என்று உத்தரவிடப்பட்டது. பின்பு கொரோனா ஊரடங்கு அறிவித்ததன் மூலம் இன்று கொரோனா ஊரடங்கு அறிவித்ததுனால ஏழை எளிய மக்கள் பலன் பெறத்தக்க வகையில் தேர்தல் வாக்குறுதியில் ஒன்றான 4000 ரூபாய் கொரோனா நிவாரணம் வழங்குவேன் என்ற வாக்குறுதி அளித்திருந்தார்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆகவே இன்று அந்த வாக்குறுதி நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக 2000 ரூபாய் வழங்கும் பணி இன்று 10ஆம் தேதி எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இன்று எல்லா மாவட்டங்களிலும் இன்று தொடங்கி வைக்கப்படுகிறது. இதன் மூலம் ஏழை எளிய மக்கள், இந்த ஊரடங்கால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் அனைவரும் பயன்பெறுவர். அதுபோல இந்த ஊரடங்கும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு பயன் தரத்தக்க வகையில், அதாவது 3 மணி நேரம் ஹோட்டல் திறக்க சொல்லியிருக்கிறாங்க, டீ கடை திறக்க சொல்லியிருக்காங்க, மளிகை ஜாமான் காய்கறி தினமும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு என்று ஒரு அந்த எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த விதிமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டு மக்களுக்கு அந்த ஊரடங்கு என்பது ஒரு அச்சுறுத்தலாக இல்லாத வண்ணம் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தி தந்துள்ளார்கள். அதுபோல இந்த நமக்கு மிகவும் ஒரு சேலஞ்சிங்காக இருக்கக்கூடிய கொரோனா ரெண்டாவது அலையை எளிதாக நாம் அதில் இருந்து விடுபட வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதில் எங்கள் முதல்வர் அதிக கவனம் செலுத்துகிறார்கள். நம்முடைய மருத்துவர்கள் மற்றும் முன்கள பணியாளர்கள், செவிலியர்களுக்கு ஊக்கத்தொகை அறிவித்துள்ளார்கள். இறந்த மருத்துவர்களுக்கு அந்த குடும்ப நல நிதி அறிவித்துள்ளார்கள். அதுபோல் நம்முடைய பத்திரிகை துறையை கூட முன்கள பணியாளர்களுடைய அந்த பிரிவில் அவர் அறிவித்துள்ளார். இப்படி நம்முடைய மக்களுடைய கோரிக்கை, ஆட்டோ டாக்ஸி போனவங்களுக்கெல்லாம் அந்த ரோட் டாக்ஸ்ல இருந்து ஒரு கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது கட்டுவதற்கு. அவர்களுக்கு அந்த வகையில் மக்களுக்கான அவருடைய வாக்குறுதியை நிறைவேற்றி வருகிறார்கள். அவருக்கு நேரடியாக கோரிக்கை வைக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தருபவராக எங்களை எல்லாம் பணி செய்வதற்கு மக்களோடு இருந்து அந்த கொரோனா நோயிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு நீங்கள் எல்லாம் மாவட்ட நிர்வாகத்தோடு இருந்து செயல்பட வேண்டும் என்ற அறிவுரை வழங்கி இன்று அந்த பணியை தான் நாங்கள் முதற்கட்டமாக நம்முடைய எம்பி நாங்கள் எல்லாம் அதை தொடங்கியுள்ளோம். எல்லா ஆஸ்பத்திரியும் ஆய்வு செய்து அதற்குரிய நடவடிக்கை எடுக்க உள்ளோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.